காற்றில் தவழும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன். என்னை அவனே தான் அறிவான். என்னை தன்னுள் வைத்து என்னை காத்திட்ட என் அன்னை இதயமே என் கோயில், என்றும் அவளே என் தெய்வம். இன்று யுனிக் அகாடமியின் நிறுவனருமான தலைவருமான கோவிந்தராஜ் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்திய அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் வணக்கங்களையும் கூறி ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிறந்த ஒரு பிறந்த நாள் கவிதை. அன்பின் இலக்கணமே, அன்பின் இலக்கணமே, உம்மை வாழ்த்துவேன் இக்கணமே, உம்மை வாழ்த்துவேன் இக்கணமே. ஆனந்தத்தின் ஆரம்பமே, அகிலம் கொண்டாடும் பேரின்பமே, அறியாமை இருளை போக்கும் ஆசானே, ஈன்றவளின் ஆசியோடு ஈடற்ற சாதனையாளரே, உண்மை உழைப்பு உத்வேகமே உங்களின் தாரக மந்திரமே, ஊக்கத்தோடு உதவிக்கரம் நீட்டி ஊருக்காக உழைத்திட்ட சாதனை சிங்கமே, என்றுமே ஏழைகளின் பங்காளரே, ஏற்றத்தோடு பிறரையும் ஏற்றும் ஏணியே, என்னாலும் எங்களின் தோணியே, ஐயம் களைந்து மாணவர்களின் வாழ்வை உயர்த்தும் உத்தம சீலரே, ஒன்றிணைத்து எங்களையெல்லாம் tamil அன்னைக்கு மகுடம் சூட்ட செய்த தவ புதல்வரே, ஓய்வறியா ஒப்பிலா உழைப்பினாலே சிகரம் தொடும் சிந்தனையாளரே, அவ்வை வழியில் ஆன்றோர்களோடும் சான்றோர்களோடும் இணக்கமானவரே, அஃதே என் வழி அனைவரும் வாருங்கள் என்று பொறுப்புகளை வாரி வழங்கி அங்கீகாரம் அளித்த ஆழ விழுதே. இன்று பிறந்த நாள் காணும் அன்பு சகோதரரான ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனி வரும் நம் தலைமுறைக்கு எந்த வாழ்வும் சாத்தியமே, இனி வரும் நம் தலைமுறைக்கு எந்த வாழ்வும் சாத்தியமே. வேலை படிப்பும் வழிகாட்டியும் வாய்ப்பும் வழங்கி கொடுப்பவர் யாரடா, வேலை படிப்பும் வழிகாட்டியும் வாய்ப்பும் வழங்கி கொடுப்பவர் யாரடா. இனி வரும் நம் தலைமுறைக்கு எந்த வாழ்வும் சாத்தியமே. ஏழாம் தேதி பிறந்ததாலே எழுத்தறிவை பூட்டினாரே, ஏழாம் தேதி பிறந்ததாலே எழுத்தறிவை புகட்டியவர் யாரடா.
tamil மொழியை வளர்க்க மாதந்தோறும் நிகழ் நிகழ்ச்சி நடத்தியவர் யாரடா? குரல் நூலை தேசிய நூலாக்க தலைநகர் சென்றே போராடியவர் யாரடா? இனி வரும் நம் தலைமுறைக்கு எந்த வாழ்வும் சாத்தியமே. இனி வரும் நம் தலைமுறைக்கு எந்த வாழ்வும் சாத்தியமே. வேலை படிப்பும் வழிகாட்டியும் வாய்ப்பும் வழங்கி கொடுப்பவர் யாரடா? வேலை படிப்பும் வழிகாட்டியும் வாய்ப்பும் வழங்கி கொடுப்பவர் யாரடா? சேலம் மாநகரிலே தமிழ் சங்கத்திலே பிறந்த நாள் விழா நாயகன் யாரடா? சேலம் மாநகரிலே தமிழ் சங்கத்திலே பிறந்த நாள் விழா நாயகன் யாரடா? அவர் பெயரும் நாராயணன் பெயரும் ஒன்றுதான் என்று கூறடா. அவர் பெயரும் நாராயணன் பெயரும் ஒன்றுதான் என்று கூறடா. கோவிந்தராஜ் கோவிந்தராஜையா பல்லாண்டு வாழ வாழ்த்தும் நெஞ்சங்கள் நாமடா. பல்லாண்டு வாழ வாழ்த்தும் நெஞ்சங்கள் நாமடா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. இனி வரும் நம் தலைமுறைக்கு எந்த வாழ்வும் சாத்தியமே. வேலை படிப்பும் வழிகாட்டியும் வாய்ப்பும் வழங்கி கொடுப்பவர் கோவிந்தராஜ் ஐயாவே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.